டியர் ஸ்டூடெண்ட் உங்களுக்கு மாணவர்களுக்கு தர அறிக்கையெல்லாம் கொடுத்து விட்டேன். பேரண்ட்ஸ்கிட்ட சைன் வாங்கிட்டீங்களா?
Yes teacher.
அதில் உள்ளதெல்லாம் படிச்சீங்களா?
Yes teacher.
சொல்கிறீங்களா?
Yes teacher.
சொல் பார்ப்போம்.
எங்கள் டீச்சர் வந்து எங்களுக்கு மாணவர் தரநிலை அறிக்கை எங்கிட்ட தந்திருந்தாங்க. நான் முதல்ல என்னோடய ஃபோட்டோ ஒட்டி என்னோடய பேர், என்னோடய எம்எஸ் நம்பரு, நான் படிக்கிற வகுப்பு, வகுப்பாசிரியர் பேர், பள்ளியின் பேர்லாம் நான் எழுதியிருக்கேன். எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் டிக் பண்ணியிருக்கேன். நான் படித்து பெரிய ஆளாகி ஐஏஎஸ் ஆக போகிறேன்னு எழுதியிருக்கேன்.
சூப்பர். அடுத்து என்ன எழுதியிருக்க சொல்லு பார்ப்போம்.
டீச்சர் தமிழ் மொழி திறன், ஆங்கில மொழி திறன், கணக்கு பாடத்திறன், அறிவியல் சமூக அறிவியல் திறனில் எனக்கு டீச்சருங்க வந்து ஸ்டார் போட்டிருக்காங்க. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி, அடுத்து நீ சொல்லுப்பா.
கல்வி செயல்பாடுகளில் பருவம் ஒன்றில் பரீட்சை முடிஞ்சனால டீச்சருங்க மார்க் ஃபுல் பண்ணியிருக்காங்க. நான் தமிழில் ஏ கிரேடு, ஆங்கிலத்துலேயும் ஏ கிரேடு, கணக்கில் ஏ கிரேடு, அறிவியலில் பி கிரேடு, சமூக அறிவியலில் ஏ கிரேடு. நான் பருவம் ஒன்றில் அறிவியலில் பி கிரேடு எடுத்தனால செகண்ட் டேர்மில் ஏ கிரேடு எடுக்க முயற்சி செய்கிறேன். கல்வி இணை செயல்பாடுகளில் நான் சுறுசுறுப்பாக இருக்கிறனால எங்கள் டீச்சருங்க எல்லாத்துக்கும் ஸ்டார் போட்டிருக்காங்க.
சூப்பர் அதுக்கடுத்து
டீச்சர் அடுத்து எங்கள் டீச்சர் வந்து ஃபஸ்ட்டு டேர்மில் எத்தனை நாள் வந்திருக்கோமோ அத்தனை நாள் எங்கள் டீச்சர் எழுதியிருக்காங்க அடுத்து எங்கள் டீச்சர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க.
ம்.
அடுத்து எங்கள் தலைமை ஆசிரியரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அடுத்து எங்கள் டீச்சர் வந்து பெற்றோர்கிட்ட வந்து பெற்றோர்கிட்ட வந்து கையெழுத்து போட சொன்னாங்க அது அதுக்கு எங்கள் அம்மா போட்டிருக்காங்க. நான் என்னென்னலாம் விரும்பி செய்வேனோ அதை எங்கள் அம்மா போட்டிருக்காங்க.
சூப்பர்.